ஆவடியில் எந்த ஆண்டு தொழில் தோட்டங்கள் நிறுவப்பட்டது? விடை 1950ஆம் ஆண்டு. சேலத்தில் இரும்பு எஃகு ஆலை எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1973ஆம் ஆண்டு. சிப்காட் நிறுவனம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? விடை 1971ஆம் ஆண்டு. மேப்ஸ் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? விடை 1984ஆம் ஆண்டு. டான்சிட்கோ எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? விடை 1970ஆம் ஆண்டு. டிட்கோ எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? விடை 1965ஆம் ஆண்டு. டிக் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? விடை 1949ஆம் ஆண்டு. டான்சி வரையறுக்கப்பட்ட ஆண்டு எது? 1965. வன்பொருள் மென்பொருள் நிறுவனம் சென்னையில் நிறுவப்பட்ட ஆண்டு எது? விடை 1990. 20 அம்ச திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 1975ஆம் ஆண்டு. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் IRDP எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 1978ஆம் ஆண்டு. ஊரக இளைஞர்களுக்கான தன் வேலைவாய்ப்பு பயிற்சி, அதாவது ட்ரைசம், எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 1979ஆம் ஆண்டு. வேலைக்கு உணவளிக்கும் திட்டம், அதாவது FWP, எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1977ஆம் ஆண்டு. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் NREP எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 1980ஆம் ஆண்டு. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம், அதாவது RLEGP, எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 1983ஆம் ஆண்டு. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு JRY. விடை 1989ஆம் ஆண்டு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. விடை 2006. பிரதான் மந்திரி ஆதர்ஷ் சதக் யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 2010ஆம் ஆண்டு. பாரத் நிர்மாண் யோஜனா திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 2005ஆம் ஆண்டு. ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 2005ஆம் ஆண்டு. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 2009ஆம் ஆண்டு. தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. விடை 2011ஆம் ஆண்டு. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. விடை 2013ஆம் ஆண்டு. சுய உதவி குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. விடை.